TAMIL THIRAIPADA AARACHI NIRUVANAM வழங்கும் TAMIL FRF subscriber அனைவருக்கும் வணக்கம். இந்த TAMIL THIRAIPADA AARACHI NIRUVANAM சென்னையின் மைய பகுதியான ஃபிலிம் சேம்பர், அண்ணா சாலை, ஜெமினி ஃப்ளேவர், உம்மிடி பங்காரு, கண்ணம்மை பில்டிங் அருகில் உள்ளது. இந்த இடத்தில் கடந்த 8 வருடங்களாக இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது நிறுவனத்திற்கு தமிழ் திரைத்துறை சார்ந்த பல கலைஞர்கள் வருகை தர உள்ளார்கள். அவர்களின் கருத்துக்களையும் பதிவுகளையும் உங்களின் பார்வைக்கு பதிவு செய்ய காத்திருக்கிறோம். சமீபத்தில் பிரபல இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் பி வாசு அவர்களை சமீபத்தில் அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசினேன். அவரிடம் நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், படப்பிரதிகள், நூல்கள், புத்தகங்கள், இதழ்கள் அனைத்தையும் பார்வையிடும்படி கேட்டுக்கொண்டேன். அவர் விரைவில் வருவதாக வாக்களித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, என் சார்ந்த கலைஞர்களும் பலரை அழைத்து வருகிறேன். இதை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும்படி நாம் முன்னெடுத்து செல்வோம். அது விரைவில் என் வேலைப்பணிகளுக்கு இடையில் உங்களுக்கு நான் செய்ய காத்திருக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று சிறப்புமிக்க ஆவணங்கள் இங்கு இருக்கின்றன. அவைகளில் முக்கியமானவை இந்த இசைத்தட்டுகள். இந்த இசைத்தட்டுகள் ஒரு காலத்தில் திரைப்படத்துறையை ஆக்கிரமித்து உள்ளன. இன்றும் அதை தேடி பல பேர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்குமே அது கிடைப்பதில்லை. இதை கடந்த 30 ஆண்டுகளாக நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அவைகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன், தங்கப்பதக்கம், வசந்த மாளிகை, திருவருட்செல்வர், சரஸ்வதி சபதம், படிக்காத மேதை, மதுரை வீரன் போன்ற ஏராளமான இசைத்தட்டுகள். ஒரு காலத்தில் இந்த இசைத்தட்டுகள் கிராமங்களில் மட்டுமல்ல, நகரங்களிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவை. இன்று இவைகள் அடியோடு அழிந்து விட்டது. அந்த பிளேயர் இன்று அரிதாகிவிட்டது. இங்கு அனைத்துமே ஆவணம் செய்து வைத்திருக்கிறோம். இங்கு இருக்கும் இசைத்தட்டுகளை சேகரித்ததே மிகப்பெரிய கதையாகும். காரணம், ஒவ்வொரு இடங்களுக்கும் பல நண்பர்கள் அழைப்பார்கள். நான் ரயிலில் முன்பதிவு செய்து செல்ல முடியாது. ஆனால் சில நாட்களில் ரிசர்வ்டு பெட்டிகளில் அமர்ந்து நான் சென்றிருக்கிறேன். உதாரணத்துக்கு சேலம், அங்கே நான் போய் இந்த ரெக்கார்டுகள்லாம் எங்கே சேலத்தில் போய் இறங்கி அங்கேருந்து 15 கிலோமீட்டர் ஒரு கிராமம். அவர் பழைய சேகரிப்பாளர். அவர்கிட்ட போய் பேசி அங்கிருந்து மறுபடி சேலத்துக்கு வந்து, இது பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த கதை உங்கள்கிட்ட நான் சொல்றது. ஆனால் இத்தனை சேகரிப்புகளும் இன்றும் இந்த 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 இசைத்தட்டுகள் அனைத்தும் நீங்கள் கேட்டு மகிழும் அளவுக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறேன். காரணம், இவர்களை ஒரு குழந்தைகளைப் போல அன்றாடம் இதை துடைத்து கிளீன் செய்து வைத்திருக்கிறோம். இசைத்தட்டுகள் தோன்றிய வரலாறு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் தெரிவிப்பது எங்கள் நிறுவனத்தின் கடமையாக கருதுகிறேன். இந்த இசைத்தட்டு 1930, இதை பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்டிங் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த இசைத்தட்டு 1930இல் உருவாக்கப்பட்ட முதல் இசைத்தட்டு. கம்பெனி பேர் இல்லாமல் ஒன்லி ப்ராட்காஸ்டிங் மட்டும் போட்டிருக்காங்க. 1930இல் உருவாக்கப்பட்ட முதல் இசைத்தட்டு இது. அடுத்து கொலம்பியா, அடுத்து கொலம்பியா, அடுத்து HMV, இது போன்ற பல கம்பெனிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்துமே இங்கு ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறோம். இதை பராமரிப்பதற்கென்று மாதம் மாதம் ஒரு கணிசமான தொகை நாங்கள் செலவழித்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே வந்து இன்றும் புத்தம் புதிதாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம். காரணம், திரைத்துறை ஆர்வலர்களுக்காகவும் ஆராய்ச்சியாளர்களுக்காகவும் வருங்கால சந்ததியர்கள் வளரிளம் கலைஞர்களுக்காகவும் இதை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் தோழர் தோழியர்கள் யாராக இருந்தாலும் அழைத்து வாருங்கள். உங்களுக்கு நான் இதை போட்டுக்காட்ட தயாராக உள்ளேன். மேலும் உங்களுக்கு தேவையான ரெக்கார்டுகளும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். இசைத்தட்டுகள் சம்பந்தமாக உங்களிடம் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டேன். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயத்தை இப்போது உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கிறேன். அதில் மிகப்பெரிய நிறுவனம், 100 படங்களுக்கு மேல் தயாரித்த நிறுவனம் AVM நிறுவனமாகும். AVM நிறுவனம் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பு இசை தட்டுகள் வியாபாரம் செய்தார்கள். AVM நிறுவனம் சார்பில் சரஸ்வதி ஸ்டோர் உருவாக்கப்பட்டு அங்கு விற்பனை செய்த இசைத்தட்டுகள் இன்றும் எங்களது நிறுவனத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறோம். இவைகள் இங்கு இன்று யார் வைத்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் இவை இத்தனை வருடங்களாக இங்கே பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இது வந்து இன்றும் உயிர்ப்புடன் இருக்கிறது. இதை போடு கிராம ரெக்கார்டுகளெல்லாம் போட்டு கேட்க முடியும். இசைத்தட்டுகள் சம்பந்தமாக உங்கள்கிட்ட நான் எவ்வளோ பேசியிருக்கேன். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் இசைத்தட்டை பார்த்தீங்க, கதைவசனம் அடங்கிய எத்தனையோ இசைத்தட்டு இருக்குது, நூற்றுக்கணக்கான இசைத்தட்டுகள் இருக்குது. அதில் இங்கே பாருங்கள், இது வந்து திரிசூலம். இந்த இசைத்தட்டுகளை பிலிப்ஸ் ரெக்கார்ட் பிளேயர், அந்த ரெக்கார்ட் பிளேயருக்கு வந்து சவுண்ட் அவுட்புட்டு கொடுக்கறதுக்கு இந்த ஆம்பிள்ஃபயர்கள். இதெல்லாம் 60-70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆம்பிள்ஃபயர்கள். இன்றைக்கி வந்து இதெல்லாம் வந்து கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது. அப்படியே தேடினாலும் அது விலை மதிப்பு இல்லாதது.
இவைகள் எல்லாமே இங்கே ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறோம். தமிழ் FRF subscriber உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.